மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஏழு பத்துக்குடைய குரு பகவான் அடுத்த நூறு நாட்களில் நடக்க போவதை சொல்லுகிறேன். ஏழு பத்துக்குடையவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அடுத்த நூறு நாட்களுக்குள் இந்த புத மிதுன ராசிக்காரர்கள், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, பத்திலே சனி வந்தால் என்ன வருகிறது? பதவி பெரு ஆ என்ன பத்தாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் உலக புகழ் பெறப்போகிறீர்கள்னு சொல்லியிருந்தேன். பத்தாம் இடத்து சனி பகவான் உலக புகழை தருகிறார். நீங்க பிராண்ட் ஆகும். சனி பகவான் வேண்டுவனையற்றெல்லாம் தருகிறார். என்ன வேணும் உனக்கு எல்லாம் தரார். பத்தாம் இடத்து சனி பகவான் பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பத்திலிருந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். எல்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நட்பு ஒரு வாழ்வை மாற்றும், ஒரு நட்பு ஒரு வாழ்வை வீணாக்கும். அது எல்லாமே நம்ம அந்த அந்த இது கையில தான் இருக்கு, நம்ம சேர்ற சேர்க்கையில தான் இருக்கு. அப்போ ஏழு கூடிய உச்சம் பெறும் பொழுது தூய நண்பர்களை காண்கிறீர்கள். உங்களுக்கு நல்லது மட்டுமே சொல்ற நண்பர்களை பார்க்குறீங்க. அதான் அதில் இருக்க பெரிய விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஏழு பத்துக்குடைய குரு பகவான் அடுத்த நூறு நாட்களில் நடக்க போவதை சொல்லுகிறேன் நண்பர்களே. பத்துக்குடையன் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்னாகும்? தொழில் விருத்தி ஆகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு அவங்க வேலை செய்கிற தொழில் மட்டும் பிஸியாயிடுதுன்னா தைரியம் தன்னால் வந்துவிடும். இந்த உலகத்தின் தைரியம் எது சொல்லுங்க? தைரியம் எதுன்னா பொழப்பு. இந்த பொழப்பு நல்லா இருந்ததுன்னா தைரியம் தன்னால் வரும். தைரியத்தினுடைய மறுபெயர் நம்ம வேலை செய்கிற வேலை. இந்த வேலை போகும்போது தான் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது வருகிறது. வேலை தான் முக்கியம். அப்போது ஏழு பத்துக்குடையவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அடுத்த நூறு நாட்களுக்குள் இந்த புத மிதுனராசிக்காரர்கள், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, பத்திலே சனி வந்தால் என்ன வருகிறது? பதவி பெரு ஆ என்ன பத்தாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் உலக புகழ் பெறப்போகிறீர்கள்னு சொல்லியிருந்தேன். பத்தாம் இடத்து சனி பகவான் உலக புகழை தருகிறார். நீங்கள் பிராண்ட் ஆக போறீங்க. You are you உங்களுக்கு நோன் பை எவ்ரி ஒன். உங்களால் எல்லாருக்கும் தெரியகிற ஒரு முகமாக மாறுகிறீர்கள். பத்தாம் இடத்து சனி பகவானின் அருளால். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துனது நான் தான். மலேசியா போனாலும் சரி, நான் எந்தெந்த கண்ட்ரி போனாலும் அங்கெல்லாம் சொல்கிற வார்த்தை, சார் இந்த சனி கொடுத்தால் எவர் திருப்பார் நீங்கள் தானே அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு சனியை நான் வந்து கஷ்டப்பட்டு பிராண்ட் பண்ணியிருக்கேன். காரணம் என்னவென்றால், சனி பகவானைப் போல ஒரு நீதிவான் நேர்மைவான் இந்த உலகில் யாரும் இல்லை, எந்த கிரகங்களும் கிடையாது. சனி கொடுத்தால் எவர் தரு. பத்தாம் இடத்து சனி பகவான் பெரும்புகழை தருகிறார். இந்த வருடம் நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து யாருக்கு நன்மையோ இல்லையோ உங்களுக்கு நன்மை. மீனராசிக்காரர்களுக்கு நன்மை, கண் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை. இவர்கள் அத்தனை பேருக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவான் சம்பந்தப்படுகிறார். பத்தை சனி பார்ப்பதால், பத்தாம் இடத்தில் இருப்பதால் உலகப் புகழை பெறப்போகிறீர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்து சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். வார்த்தைகள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்த நூறு நாள்ல பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு வார்த்தை தவறாக பேசுனா மாட்டிப்பீங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களா, இது என்ன சார் இது மீடியாவில் இருக்கிறவங்க கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க? ஏன்னா இப்போ ரெண்டு பிரிவு இருக்குது. I am working from social மீடியான்னு சொல்கிறேன், படங்கள்லாம் பார்த்தேன். அந்த மாதிரி நீங்கள் மீடியாவில் இருக்கீங்களா சோசியல் மீடியாவில் இருக்கீங்களான்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. யார் பிரபலனே தெரில. வழக்கமாக நாங்கள்லாம் இப்போ மீடியாவில் இருக்கோம் பிரபலம், சோசியல் மீடியாவில் பிரபலம்னு சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க, இல்லைன்னா மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பத்தாம் இடத்தை சனி பகவான் மோசமான விளைவுகள் ஏற்படும். ஏதோ ஒன்று சொல்ல போய் ஏதோ ஒன்று பொருள் புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக இந்த ரெண்டாம் பத்தாம் இடத்து சனி இப்போ நூறு நாள் என்ன செய்ய போறாருன்னு சொன்னேன். பத்தாம் இடத்தை சனி பகவான் உலக புகழை தருவாருன்னு சொன்னேன். வேர்ல்டு லெவலில் உங்கள் ப்ராடக்டை பிராண்ட் பண்ணுறாங்க. அதாவது கண்ட்ரி தோறும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் பிராண்ட் ஆகுறீங்க. பிராண்ட், ஓ உங்கள் ப்ராடக்டா, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்கள் ப்ராடக்டா, ரொம்ப அற்புதமான ப்ராடக்டாச்சே, நீங்கள் பெரிய ஆளாச்சே. அந்த மாதிரி நண்பர்களே, சும்மா விளையாட்டுக்கு சொல்லலை, இந்த ஸ்ரீமடம்னு ஒரு விஷயத்த இந்த உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ள படுற பாடு, அதான் இதுக்கு பத்தாம் இடத்து சனி பகவான் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணார். சனி பத்தில் இருந்தால் நீங்கள் நினச்சது ரொம்ப சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துருவீங்க. யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்க கொண்டு போய் சேர்த்துருவீங்க. சனி ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர். கடினமாக பணி செய்பவர்களை சனி பகவான் கைவிடுவதே இல்லை. பத்தாம் இடத்தை சனி பகவான் வேண்டுவனையற்றெல்லாம் தருகிறார். என்ன வேணும் உனக்கு எல்லாம் தரார். பத்தாம் இடத்தை சனி பகவான் பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பத்திலிருந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். எல்லாத்தையும் பார்த்துறார். இந்த சனி ஏழாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்கனவே குரு வேற உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறான்னு, ஏழு கோடியன் உச்சம் பெறுகிறான்னு சொன்னேன். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும். கவலையப்படாதீங்க சார். பொண்ணு தேடி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், பொண்ணு கிடைக்குமான்னு தேடணும், பத்து வருஷம் ஜேர்னி, கவலையப்படாதீங்க, பொண்ணு கிடைச்சிரும். மாப்பிள்ளை கிடைக்குமான்னு நாங்கள் கஷ்டப்பட்டோம், கவலைப்படாத, மாப்பிள்ளை கிடைச்சிரும். நீங்கள் எதை நோக்கி நீங்கள் முயற்சி செய்தீர்களோ அது உங்களுக்கு. ஏழாம் இடத்துக்குடையவன் அதே மாதிரி ஃபாரின் வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. ரொம்ப ஆசைப்பட்டேன் சார், அமெரிக்கா போகணும், மலேசியா போகணும், சிங்கப்பூர் போகணும். எங்கு செல்க, எந்த துறையில் செல்றீங்களோ அந்த துறையில் நீங்கள் சிறந்து விளங்க இறைவன் அருளால். ஏழு பத்துக்குடைய இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அதே நேரத்தில் ஏழு பத்துக்குடைய குரு பகவான் பார்ட்னர்ஷிப் கொடுக்குறார். வாழ்க்கையில சிறந்த நண்பர்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்வை மாற்றக்கூடியவர்கள். நண்பர்களை நாம் யாரோட பழகிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வளர்ச்சி என்பது இருக்கு. இவங்க கூடலாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன உருப்படவா போகிறோம்? நான் அடிக்கடி கிண்டலாக சொல்லுவேன், நான் அடிக்கடி கிண்டலாக சொல்லுவேன், நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ புத்திசாலிகளாகவும் எவ்வளோக்கு எவ்வளோ சாமர்த்தியசாலிகள், அவங்கள பார்த்து நம்ம மோட்டிவேட் ஆகும். நான் இப்படி ஆகணும், நான் இப்படி ஜெயிக்கணும், நான் யோசிக்க கற்றுக்கணும், நானும் பேச கற்றுக்கணும். அவர்கள் நம்மளை வளர்த்துகிறார்கள். ஆனால் ஒரு தீய நண்பர்கள் நமக்கு தவறான விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள், அவர்கள் நம்மை கெடுக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நட்பு ஒரு வாழ்வை மாற்றும், ஒரு நட்பு ஒரு வாழ்வை வீணாக்கும். அது எல்லாமே நம்ம அந்த அந்த இது கையில தான் இருக்கு, நம்ம சேர்ற சேர்க்கையில தான் இருக்கு. அப்போ ஏழு கூடிய உச்சம் பெறும் பொழுது தூய நண்பர்களை காண்கிறீர்கள். உங்களுக்கு நல்லது மட்டுமே சொல்ற நண்பர்களை பார்க்குறீங்க. அதான் அதில் இருக்க பெரிய விஷயம். நல்ல நண்பன் உண்மையில உங்களுக்கு கெடுதலை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வலிச்சாலும் பரவாயில்ல, நல்ல நண்பன் தப்புனா தப்பை சுட்டி காட்டுவான். தீய நண்பர்கள் மட்டும்தான் இந்த தூபம் போடுற வேலை தான். நல்ல நண்பர்கள் நன்மையை மட்டும்தான் செய்வார்கள். அப்ப ஏழு கோடி உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது காதல் பெருகுகிறது. ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ. ஏழு குடையவன் ரெண்டாம் இடத்துல வரும்போது வரும் பாருங்க காதல். ஏழு குடையவனே உச்சம், காதலுக்கு அதிபதியே உச்சம். அப்ப என்ன ஆகுது? காதல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மிதுனராசிக்காரர்களுக்கு காதல் ரெண்டாம் இடத்துல ஒரு உயர்ந்த காதல் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. நமக்கு நல்ல காதல் கிடைக்கிறது கூட, நல்ல காதல் கிடைக்கிறது கூட பெரிய வரம் சார். நம்ம மனைவிட்டேருந்து காதல் கிடைக்கிறது மிகப்பெரிய வரம். கல்யாணம் பண்ணும் போது லவ் பண்ணுங்க சார், இருபது வருஷமா அப்படியே போகுது. டெய்லியும் டிஃபன் லஞ்சு டின்னர்னு போகுது. லவ் பண்ணுறதுக்கெல்லாம் நேரமே இல்லை.
எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, நம்ம லவ் பண்ணுறது இல்லை, அதான் உண்மை. அப்போ நமக்கு தான் காதலிக்க நேரம் இல்லை. ஏழு கூடியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது வெளிநாட்டு தொடர்புகளால் கிடைக்கின்ற பணவரவு என்பது ஏற்படும். வெளிநாட்டு நான் ஃபாரின் போனேன் சார், ஃபாரின் உறவுகளால் கிடைக்கின்ற பணவரவு, ஒரு தடவை போயிட்டு வரலான்னு இருக்கேன், ஃபாரின் போயிட்டு நல்லபடியாக சம்பாதிச்சுட்டு வரலான்னு இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதிக்கப் போகிறீர்கள் நண்பர்களே. இந்த விஷ் இந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவானின் அருளால் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ராகு நினைத்தால் ராகு நினைத்தால் எது வேணுமோ அது தருவார். ஆனால் ஒரு குரு நினைத்தால் ஒரு புதிதாக ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அப்படி குரு உங்கள் உலகத்தை உருவாக்க போகிறார். மிதுனராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். இந்த நாள் உங்களுடையது, இந்த மாதம் உங்களுடையது, இந்த வருடம் உங்களுடையது, இந்த நூறு நாளும் உங்களுடைய நாள் தான். ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி செய்கின்ற பூஜைகளில் கலந்து கொண்டு உங்களுக்கு வேண்டும் நன்மைகளை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.